பேங்க்கை அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எது மாதிரி அக்கௌண்ட்னா மூணு டைப்பான அக்கௌண்ட்டாக அவங்க சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு அக்கௌண்ட் டைப் என்னென்னா, 2 வருஷம் வரணும், 2 வருஷம் வரலும் எந்த டிரான்சாக்ஷனும் இல்லாமல் ஒரு அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு RBI சொல்லியிருக்கு. 2 இயர்ஸ் எந்த டிரான்சாக்ஷனும் இல்லைன்னா, பணம் போடவோ அல்லது எடுக்கவோ இல்லைன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணிடுங்க அப்படின்ட்டு RBI இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கு பேங்குக்கு. அதே மாதிரி ரெண்டாவது டைப் அக்கௌண்ட்டு ஒரு டைப் ஆஃப் அக்கௌண்ட் இருக்குது, அதையும் க்ளோஸ் பண்ண சொல்லியிருக்காங்க. என்னென்னா, 1 இயராக எந்த டிரான்சாக்ஷனும் பண்ணாமல் இருந்தால், பணம் போடவோ எடுக்கவோ எதுவுமே பண்ணாமல் இருந்தால் அந்த அக்கௌண்ட்டும் க்ளோஸ் பண்ணுங்கள். அது inoperative அக்கௌண்ட்டாக வந்துடும். அந்த அக்கௌண்ட்டையும் நீங்கள் க்ளோஸ் பண்ணுங்கள் அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாங்க. மூணாவது ஒரு அக்கௌண்ட் இருக்குது. அது என்ன அக்கௌண்ட்னா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்.